தங்கம் சேர, உறவுகள் பலப்பட, கணவன் மனைவிக்கு ஒற்றுமை ஏற்பட நாளை மறவாமல் நான் சொல்லும் ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்கள். கைமேல் பலன்கள் கிடைக்கும். சுக்கிரவார வளர்பிறை அஷ்டமி நாளை காலை பத்து மணிலிருந்து ஒரு மணிக்குள்ள கொஞ்சோண்டு கல்லுப்பு வாங்கி தட்டு நிறைய கல்லுப்பை பரப்பி நெய் அகல் விளக்கை ஏற்றி ஓம் சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நமோ நம இந்த மந்திரத்தை ஐம்பத்தோரு முறை ஜபம் செஞ்சுட்டு அதற்கு அப்புறம் தங்கமோ வெள்ளியோ அல்லது மஞ்சளோ உப்போ வாங்குங்க. இதைய நாளைக்கு செய்து அதற்கு பிறகு உங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு உணவு போடுங்கள். பைரவரின் சூட்சமமான வாகனம். இதை செய்பவர்களுக்கு சூட்சமமான முறையில குருவருளும் புதன் கிரகத்தின் அருளும் கிடைக்கும். அதன் மூலமாக செல்வம் கிடைக்கும். மறக்காம நாளை இதை செய்து பாருங்கள். கைமேல் பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு நல்லது நடக்க இது.